ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் இலங்கை தீவு ஈழம் அத்தனையும் இந்த மண்ணிலே முப்பது வருடத்துக்கு மேற்பட்ட காலங்களில் யுத்தம் நிகழ்ந்தது. எல்லாம் இராணுவம் இங்கே எவ்வளவோ செல்லுகள் குண்டுகள் எல்லாம் விழுந்தது. அஞ்சூற்றி அஞ்சாம் ஆண்டு கால பகுதிகளில் இந்த அஞ்சு பேர் இந்த ஊருக்கு வெள்ளைக்காரர்கள் ஆலயங்களை இடித்து கிறிஸ்தவ மதத்தை பரப்பிய காலங்களிலே சுப்பர் என்கின்ற ஒரு ஒரு மகத்தான ஒரு அடியார், மடத்தம்மா என்கின்ற ஒரு அடியார் இந்த மடங்களை கட்டி தமிழ்நாட்டிலே இருந்து வருகின்ற இத்தனையும் எங்களுக்கு போதும் ஐயா.
வணக்கம் எல்லாருக்கும், இது வந்து angu with Sam. நாங்கள் இன்னைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து பருத்தித்துறையில் நிற்கிறோம். பருத்தித்துறையில் இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து பருத்தித்துறை சுப்பர் மடம் முனியப்பர் தேவஸ்தான தெப்ப திருவிழா இன்றைய வந்து நடக்குது. இப்போ அந்த காணொலி தான் பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போ. இப்போ இந்த பார்த்தோம்னா வந்து வீதி முழுவதுமே வந்து மின் அலங்காரங்களால் வந்து மேலே இந்த இது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட வெள்ளத்துறை இந்திர விழா இந்திர விழா வந்து எப்படி இடம்பெறுமோ அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட இது வந்து பார்க்க இருக்குது. அப்படியே வீதி ஃபுல்லாகவே வந்து மின் அலங்காரங்கள் எல்லாமே அமைக்கப்பட்டு நல்லா இருக்குது பார்க்கவே. இப்போ வந்து நாங்கள் உள்ளுக்கு போய் வந்து இந்த கோயிலில் என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு அந்த காட்சிகளை வந்து காட்டுறோம் பாங்க.
புலம்பெயர் தேசத்தில் நாம் இருந்தாலும் எம்மனம் உன்னையே எண்ணுதே ஐயா. புண்ணியாகி வந்து தெப்பத்தில் ஆட புவனமே புகழ் பாடுதே ஐயா.
அந்த கலைஞர்களை இந்நேரத்தில் நாங்கள் மறந்துவிட முடியாது. எம்பிரான் வெளி வீதி வரும்போதும் இந்த கடற்கரையில் அமர்ந்திருக்கும் போதும் அந்த சிலம்பத்தை இங்கே சுற்றி கொண்டே இருக்கின்றார்கள். எனவே அந்த கலைஞர்களை வளப்படுத்திய ஆசிரியர் பிரசாத் அவர்களுக்கும் இந்நேரத்தில்.
இந்த எம்பெருமான் ஆலயம் நோக்கி புறப்பட இருக்கின்றார். அடியவர்களே, இந்த வேளையிலே இந்த வங்கக்கடல் அருகிலே வீற்றிருந்து அம்மா அதாவது எங்களுடைய பண்பாட்டு கோலங்கள் இங்கே நிகழ்ச்சிகளால் இங்கே நிறைவு பெற்று இங்கே ஆலயம் இறைவன் அருளை பெற்று பின்னர் மீண்டும் இங்கே அலங்கரிக்கப்பட்ட மேடையில் இந்த இசை நிகழ்வு இடம்பெறும். இந்த மண்ணிலே கால் பதித்து வந்திருக்கின்ற அடியார் பின்னர் மீண்டும் இங்கே அலங்கரிக்கப்பட்ட மேடையில் இந்த இசை நிகழ்வு இடம்பெறும். இந்த மண்ணிலே கால் பதித்து வந்திருக்கின்ற அடியார் அந்த சுப்பர் மடத்துக்கு வாருங்கள், அந்த மூல முதல்வனை கண்கள் இரண்டும் கருணோடு பாருங்கள். அந்த பெருமானுடைய பாதத்தின்படி பாதம் அந்த அடியிலே பாதம் பட்டால் பாவங்கள் எல்லாம் பறந்து நாங்கள் செய்த அந்த கர்மங்கள் எல்லாம் நிறைவு பெற்று எம்பெருமான் சகல சௌபாக்கியங்களையும் தருவார். ஆகவே இந்த நிகழ்வுகளுக்காக வெளியிடங்களில் இருந்து இந்த மண்ணை தொட வந்திருக்கின்ற அடியவர்களே, நீங்கள் இந்த பெரும் பெருமானுடைய அந்த அனுகிரகத்தை பெற்று அவருடைய அற்புதத்தை பெற்று உங்களுக்கு என்ன வேண்டும்?
எங்களுடைய முனீஸ்வர பெருமானுடைய அர்ச்சனை நிகழ்வு தற்பொழுது மக்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இடத்தில் அடுத்த நிகழ்வாக இந்த நிகழ்வு இந்த கிராமத்தினுடைய விளையாட்டுத்துறை நிகழ்வினை நாங்கள் எடுத்து நோக்கும்போது அந்த நிகழ்வில் சாதனைகளை படைத்த வீரர்களை தற்பொழுது கௌரவிக்க உள்ளோம்.
இந்த பொன்னாடை போர்த்து கௌரவித்த அந்த நிகழ்வை தாண்டி இந்த இவர்களுக்கு ஒரு வாழ்த்து மெடல், அதாவது வாழ்த்து பா இங்கே வழங்கப்படுகிறது. சுப்பர்மட முனீஸ்வரர் ஆலயம் வருடாந்த தெப்பத் திருவிழா உற்சவத்தை முன்னிட்டு சாதனையாளர் கௌரவிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சுப்பர்மடமன் பெற்றெடுத்த கல்வியிலும் கலைகளிலும் சிறந்து சாதனை படைத்த சாதனை சிற்பிகளை மென்மேலும் சாதனை பல படைத்து உலகமெல்லாம் வலம் வர வேண்டும் என்று முனீஸ்வர பெருமானை வேண்டி வாழ்த்துகிறோம். அன்புடன் வாழ்த்தி நிற்கும் தெப்ப திருவிழா உபயகாரர்கள் சுப்பர்மடம் புலம்பெயர் வாழ் மக்கள்.
தற்பொழுது கௌரவிப்பினை நிகழ்த்திய பொன் சக்திவேல் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்து கௌரவிப்பதற்காக அழைக்க அழைத்தவர்கள் தற்பொழுது மேடைக்கு வருமாறு அன்பாக அழைக்கின்றோம்.
ஆ
இவர்களுக்குரிய கௌரவத்தினை இப்பொழுது கிருஷ்ணஜோதி ஆசிரியர் அவர்கள் இங்கே வழங்கி வைப்பார்.
எம்பெருமான் இங்கே தெப்ப உற்சவம் நிறைவு பெற்று இதோ ஆலயம் நோக்கி புறப்படுகின்றார். இங்கே தாள வாத்திய கலைஞர்களை அழைக்கின்றோம். அவர்களை அன்பு இந்த அதிசயத்திலே நிகழ்வினை நடத்தி எங்களுடைய இந்த முனீஸ்வரர் திருநாளின் திருநாள் திருச்செந்தூர் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் எம்பெருமான் ஆலயம் நோக்கி புறப்பட இருக்கின்றார். அடியவர்களே, இந்த வேளையிலே இந்த வங்கக்கடல் அருகிலே வீற்றிருந்து அம்மா கலை நிகழ்வுகள், அதாவது எங்களுடைய பண்பாட்டு கோலங்களுடைய நிகழ்வுகள் எல்லாம் இங்கே நிறைவு பெற்று இங்கே ஆலயம் இறைவன் ஆலயம் சென்று சேர மீண்டும் இங்கே அலங்கரிக்கப்பட்ட மேடையிலே இந்த இசை நிகழ்வு இடம்பெறும். அந்த நிகழ்வுகளில் இந்த மண்ணிலே கால் பதித்து வந்திருக்கின்ற அடியார் இந்த மடத்துக்கு வாருங்கள், அந்த மூல இறைவனை கண்கள் இரண்டும் திறந்து பாருங்கள். அந்த பெருமானுடைய பாதத்தின் பாதம் அந்த மண்ணிலே பாதம் பட்டால் பாவங்கள் எல்லாம் பறந்து நாங்கள் செய்த அந்த கர்மங்கள் எல்லாம் நிறைவு பெற்று பெருமான் சகல சௌபாக்கியங்களையும் தருவார். ஆகவே இந்த நிகழ்வுகளுக்காக வெளியிடங்களில் இருந்து இந்த மண்ணை தொட வந்திருக்கின்ற அடியவர்களே, நீங்கள் இந்த பெரும் பெருமானுடைய அந்த அனுகிரகத்தை பெற்று அவருடைய அற்புதத்தை பெற்று உங்களுக்கு என்ன வேண்டும் எத்தகைய அத்தனை சித்திகளையும் வழங்குகின்ற பெருமானை வேண்டுங்கள், வேண்டி செல்லுங்கள், நிச்சயமாக நிறைவு பெறும். அத்தோடு சென்ற வருடம் இந்த மண்ணிலே இந்த திருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இப்பொழுது இங்கே அந்த கருணாலயம் Kovil இந்த தருணத்திலே ஒரு சிறந்த அந்த
Thank
வணக்கம் வணக்கம் ஐயா.
எங்களுக்கு உங்களோட கோயிலை பற்றியும் இந்த இடத்தை பற்றியும் உங்களோட பேர் இல்லை அந்த விஷயம்.
எனது பெயர் சக்திவேல்.
ம்
அப்பா பெயர் பொன்னம்பலம், அதால் பொன் சக்திவேல்னு சொல்லி அழைக்கப்படுறது. இந்த கிராமம் சுப்பர்மடம், இதனுடைய பெயர் சுப்பர்மடம். இந்த மண்ணிலே வீட்டிலிருந்து அருள்பாலிக்கின்ற இறைவனுடைய பெயர் முனியப்பர், முனீஸ்வர்.
இன்றைய தினம் தெப்ப திருவிழா. இப்போ அலங்கார உற்சவம் இங்கே பத்து நாள் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அது நிறைவாக இந்த தெப்ப திருவிழாவை எடுத்து செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ சென்ற வருடமும் இதே போன்று இந்த தெப்ப திருவிழா உற்சவம் செய்தது. இந்த முறையும் அந்த கால இந்த அதே காலப்பகுதிகளில் இந்த தெப்ப திருவிழாவை செய்து கொண்டிருக்கிறோம்.
எங்களுக்கு இந்த தெப்ப திருவிழா உருவான அந்த வரலாறு ஏதாவது இருக்குதா?
இல்லை, இந்த வரலாறு என்றது எப்படியோ தெரியல. ஆனால் ஒன்று, இந்த திருவிழாக்கள் என்பது இந்த காலமெல்லாம் ஒரு காக்கின்ற இறைவன். எங்களை இங்கே இருந்து நாங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் எங்களுக்கு ஒரு இடர் வர்ற நேரம் எல்லாம், துன்ப துயரம் எல்லாம் வர்ற நேரம் நாங்கள் சென்று அப்பனே முனியப்பா காப்பாத்தப்பா அப்பனே என்று சொல்லி வேண்டினால் இரவு பகல் பாராமல் கண் விழித்து வெளிநாடுகள் புலம்பெயர் தேசங்களில் வாழ்ந்தாலும் சரி இங்கே என்றாலும் சரி உடனடியாக ஓடி வந்து அருள் தருவார் என்ற நம்பிக்கை எங்கள் மக்கள் மத்தியில் நூற்றுக்கு நூறு வீதம் இருக்குது. அப்போ ஆகவே அப்படி காப்பாற்றுகின்ற கண் உறங்காமல் காப்பாற்றுகின்ற இறைவனுக்கு இந்த திருவிழாக்கள் எடுக்கின்றது எமது முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்டு வந்த ஒரு கைங்கரியமாக இருக்கும். அப்போ அந்த வகையிலே அந்த பத்து நாளும் எங்களுக்கு அந்த அந்த காலமெல்லாம் காக்கின்ற இறைவனுக்கு ஒரு பத்து நாள் திருவிழா நாங்கள் எடுத்து ஏற்றி போற்றி அவரை பாடி பணிந்து சகல விதத்திலையும், அதாவது எப்படி சொல்கிறதுன்னு சொன்னால் ஒரு ஒரு கூல் பண்ணுற அவரை ஒரு சந்தோஷப்படுத்தி நாங்கள் கஷ்டப்பட்டு அவருக்கு தொண்டுகள் எல்லாம் செய்து இதண்டி இவ்வளவும் இவ்வளவெல்லாம் செய்கிற இறைவா நீ அப்படி உனக்கு நாங்கள் இதை செய்கிறோம் என்று சொல்லி இந்த மக்கள் ஒன்று அதில் அது அது ஒரு காரணம். அடுத்தது இந்த மண்ணில் திருவிழாக்கள் நடைபெற்ற வருகின்ற காலத்தில் நந்தி கொடி ஏற்றப்படும், கொடி தம்பத்தில் கொடி ஏற்றப்படும். கொடி ஏற்றினால் இந்த மண்ணிலே இருப்பவர்கள் எல்லாம் புனிதமாக இருப்பார்கள். இங்கே அசைவம் சாப்பிடுவதில்லை. ஆலயத்துக்கு வருகின்றவர்கள் எல்லாம் பரிபூரணமாக சுத்தமாக அவ்வளவு சுத்தமாக எல்லாருமே அப்படி வந்து இதண்டி, அதாவது வந்து எங்களுடைய பண்பாட்டுக்காகவும் நாங்கள் எங்களுடைய கலாச்சார இதுகளையும் செய்து இதண்டி நாங்கள் தூய்மை பெறுவதற்காக இந்த திரு திருவிழாக்களை நடத்துவது வழமை என்றுதான் நான் நினைக்கின்றேன். அந்த வகையில் இந்த பக்தி பெருக்கால் பக்தி மிகுதியால் இந்த வங்கக்கடல், நாங்கள் கடற்கரை ஓரத்திலே வாழுகின்ற மக்கள் என்ற வகையிலே இந்த கடற்கரையிலே நாங்கள் அந்த தெப்பத்தை கட்டி அந்த தெப்பத்திலே அந்த இறைவனை இருத்தி அந்த தெப்ப பாடல்களை பாடி ஏற்றி போற்றி நாங்கள் பணிந்து பாடுகின்ற அந்த பாடல்களை பாடி அப்படியான காரியத்தை செய்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ எங்களுக்கு வந்து உங்களோட கோயிலில் வந்து அற்புதங்கள் நடந்திருக்குன்னு அப்படி அப்படியான அற்புதங்கள் எங்களுக்கு
ஓமம். இப்போ இந்த மண்ணிலே முப்பது வருடத்துக்கு மேற்பட்ட காலங்களில் யுத்தம் நிகழ்ந்தது. இந்த மண்ணிலே ஒரு உயிர் கூட போகவில்லை. முதலாவது அற்புதம். முப்பது வருடம் சுற்றவர எல்லாம் இராணுவம், இங்கே எவ்வளவோ செல்லுகள் குண்டுகள் எல்லாம் விழுந்தது. ஆனால் இங்கே ஒருவரும் சாகவில்லை. ஒன்று. இரண்டாவது, இந்த ஆழிப்பேரலை இங்கே எழுந்து வந்தது.
ம்
அப்போ எழுந்து வந்த பொழுது எங்களுடைய ஆலய குருக்கள் இந்த இந்த இடத்துல இருந்து கடலுக்கு கடல் திருவம்பா காலம் கடைசி திருவ திருவம்பாவின் கடைசி நாள் என்று நினைக்கிறேன், இருபத்தாறாம் தேதி அன்று திடீரென அங்கே இருந்த ஐயா பிள்ளைகளை பின்பக்கத்தாலே அனுப்பிட்டு கடலை நோக்கி வந்தார்.
ஆ
கடலை நோக்கி வந்து கடலுக்கு தீபம் காட்டி கொண்டு நின்றார். பஞ்சலாத்தி காட்டி கொண்டு நின்ற பொழுது அவரை கடல் அடித்து அப்படியே கொண்டே பின்னால் ஊருக்குள்ளே போட்டு விட்டது. அவருக்கு அதோட சுனாமி ஐயா என்ற ஒரு பட்டமும் கிடைச்சது, பேரும் கிடைச்சது.
ஆ ஐயாக்கு வந்து ஒன்றுமே நடக்கல.
ஆ ஓ ஆனால் ஒருவர் கூட இந்த மண்ணிலே உயிரிழக்கவில்லை.
பேர்.
அவ்வளவு பேரும் காப்பாற்றப்பட்டார்கள். அது மட்டுமல்ல, நாங்கள் நிறைய இந்த கொரோனா கால பகுதிகள் அதுன்னு சொல்லி இவை கையெடுத்த நேரமெல்லாம் இந்த இறைவன் எங்களுக்கு கருணை செய்ய கூர்ந்து காப்பாற்றி கொண்டிருக்கிறார். அப்ப அப்படி அற்புதங்கள் நிறைய இருக்குது. அந்த மற்றது ஆரம்பத்திலே இந்த ஆலயத்தை பற்றி உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் குறிப்பிட வேண்டும். காரணம் என்னென்றால், இந்த கிராமம் இப்போ இன்றைக்கு இந்தளவு தூரம் நாங்கள் கொண்டாடுவதற்கு, ஏற்றி போற்றி இதன்றுவதற்கு, தொழுவதற்கு அல்லது பெருமையாக கூறுவதற்கும் அமையப்பெற்றிருக்கு.
ம்
ஆனால் இதற்கு முதல் காலங்களெல்லாம் ஒரு கொட்டிலே இந்த ஆலயம் அமையப்பெற்றது. அது நான் நினைக்கின்றேன் ஆயிரத்தி அஞ்சூற்றி அஞ்சாம் ஆண்டு கால பகுதிகளில் இந்த போர்த்துகேசன் ஒல்லாந்தன் ஆங்கிலேய என்ற வரவின் நேரம் இப்போ இந்த ஊரே கோயிலாக இருந்தது. இங்கே ஒரு ராஜகோபுரம், ஒரு குளம் இங்கே இருந்தது. அந்த வெள்ளைக்காரர்கள் அந்த அந்த வெள்ளைக்காரர்கள் ஆலயங்களை இடித்து கிறிஸ்தவ மதத்தை பரப்பிய காலங்களிலே இந்த ஆலயம் அழிக்கப்பட்டு மீண்டும் எப்படி இருந்ததோ அதே போல இந்த ஆலயம் இங்கே பரிமாணம் எடுத்து வளர்ந்து வந்திருக்கின்றது.
இந்த ஆலயத்தின் தோற்றம் இப்போ எத்தனையாம் ஆண்டு காலப்பகுதியாக இருக்கு?
இல்லை, காலங்கள் தெரியாது, காலங்கள் தெரியாது, ஒருவருக்கும் தெரியாது. ஆனால் காரணம் இப்பொழுது இருப்பது இந்த மட இந்த ஊருக்கு சுப்பர் மடம். இதற்கு முதல் இருந்தது பூவரசங்கண்டடி, அதற்கு முதல் இருந்தது பள்ளக்காடு, அதற்கு முதல் இருந்தது மலவராயன் குறிச்சி இறை, அதற்கு முதல் இருந்தது நெடுங்குள வயல் தனி குறிச்சி இறை. அப்ப அப்படியான பெயர்களோடு இந்த ஊர் அழைக்கப்பட்டது. ஆனால் இந்த சுப்பர் மடத்துக்கே எங்களுக்கு வரலாறு தெரியாமல் அல்லது அண்ணளவா தெரியும். அதற்கு பின்னால் முன்னால் உள்ள ஐந்து அந்த பெயர்களுக்கு உரிய வரலாறுகளோடு மிகவும் பிரபல்யமாக, அப்ப நான் நினைக்கிறேன் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் இலங்கை தீவு ஈழம் அத்தனையும் ஒரு குடையின் கீழ் ஆட்சி தமிழர்கள் ஆட்சி செய்திருந்தார்கள். அந்த வகையிலே அந்த காலப்பகுதிகள் தொட்டு இந்த ஆலயம் தமிழர்களாலே பராமரிக்கப்பட்டிருக்கலாம் என்று தான் நான் நினைக்கின்றேன்.
அஞ்சு பேர் தாண்டி வந்திருக்கு இப்போ சுப்பிரமணியம்.
அஞ்சு அஞ்சு பேர் இந்த ஊருக்கு. இப்ப சு- சுப்பர் மடம் என்பதற்குரிய அந்த பெயர் சுப்பர் என்கின்ற ஒரு ஒரு மகத்தான ஒரு அடியார், மடத்தம்மா என்கின்ற ஒரு அடியார் இந்த மடங்களை கட்டி, இந்த இந்த மடங்கள் எல்லாம் கட்டி சுற்றவர இருந்தது.
வேறு
ஒன்பது கிணறுகள் எல்லாம் இருந்தது. இந்த திருத்தல யாத்திரை செய்கின்றவர்களுக்கு இந்த காசி கதிர்காமம் செல்வது என்று சொல்வார்கள். கடல் கடந்து தமிழ்நாட்டிலே இருந்து வருகின்ற அந்த யாத்திரிகர்களுக்கும் இங்கே உணவு சமைத்து வழங்கிய பண்பாடு. அவர் செய்த அவருடைய பெயர் சுப்பர். அதால சுப்பர் அந்த மடத்தை கட்டி அந்த கைங்கரியங்களை செய்தபடியால் சுப்பர் மடம், சுப்பர் கட்டிய மடம், சுப்பர் மடம் என்று இப் த வழங்கப்படுகின்றது. அந்த பெயர் தான் தற்பொழுது பாவனை உள்ளது. அதற்கு முதலுள்ள ஐந்து பேரும் வரலாறு இருக்கிறது. இதில் உங்களுக்கு இந்த வரலாறுகளை சொல்வதென்றால் நேரம் போதாது. ஆகவே இவ்வளவு தூரம் இந்த பெருமான் இருந்து இங்கே என்ன வரம் வேண்டுமென்றாலும் இல்லை என்று இதுவரைக்கும் ஒருவராவது திரும்பி சென்றதில்லை. அந்த அளவு தூரத்துக்கு இப்போ உண்மையிலேயே செல்வம் இப்போ தாராளம். நான் அதில் இந்த நிகழ்விலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இப்போ இத்தனையும் எங்களுக்கு போதும் ஐயா, கல்விகளை ஞானங்கள் எல்லாம் தந்தாய், இத்தனையும் செல்வமெல்லாம் தந்தாய், எல்லாம் காணும் என்ற அளவுக்கு ஒரு மனிதன் திருப்தி கொள்வதில்லை. ஆனால் இந்த கிராமத்தில் அத்தனையும் தந்திருக்கு. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், பட்டதாரிகளை பார்த்திருப்பீர்கள், இசைக்கலைஞர்களை பார்த்திருப்பீர்கள், அந்த சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லோருமே இந்த மண்ணின் சொந்தக்காரர்.
ம்
அப்போ இவ்வளவும் தந்தபடியால் எங்களுக்கு காணும் என்ற திருப்தியோடு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த பெருமான் அத்தனை பேரையும் வைத்திருக்கிறார்.
நன்றி.
கண்களிலே கருணை பொங்கி வழியுது, கண்களிலே திரவியங்கள் பெருகுது.
அப்படியே வந்து பார்த்தோம்னா வந்து நாங்களும் வந்து இந்த காணொலியை வந்து முடிக்க போகிறோம். நாங்கள் வரக்கு முதலே வந்து சுவாமி வந்து கடற்கரைக்கு வந்துட்டு அப்போ வந்து அதுக்கு பிறகு நடந்த காட்சிகளை வந்து நான் காட்சி காட்சிப்படுத்தியிருக்கோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்களோட சேனலுக்கு வந்து முதல் முதல் வாரீங்கன்னா வந்து எங்களோட சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கலாம். வரை நன்றி, வணக்கம்.